மிகவும் சக்தி வாய்ந்த சூறாவளி சன்சான் ஜப்பான் நேரப்படி இன்று காலை 8 மணியளவில் காகோசிமா மாகாணத்தில் அருகே கரையை கடந்தது. மிக கடுமையான புயல்கள், நிலச்சரிவுகள், வெள்ளம் மற்றும் பெரிய அளவிலான சேதங்களை பற்றிய எச்சரிக்கைகளையும் இந்த நாட்டு வானிலை ஆய்வு நிலையம் வெளியிட்டிருந்தது. மணிக்கு 252 கிலோமீட்டர் வேகத்தில் அதிக காற்று வீசியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. புயல் தாக்கத்தினால் 70 வயதுடைய ஒரு தம்பதியினரும் 30 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். புயல் தாக்கத்தால் 12.5 மில்லியன் மக்கள் வசிக்கின்ற கியூவின் சில பகுதிகளில் 24 மணி நேரத்தில் 600 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. சுமார் 2,55,000 வீடுகளில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. ககோஷிமா மற்றும் மியாசாகி மாகாணங்களில் குறைந்தது 39 பேர் காயமடைந்துள்ளதாக NHK தெரிவித்துள்ளது. டொயோட்டோ மற்றும் நிசான் போன்ற முக்கிய கார் தயாரிப்பாளர்களின் ஊழியர்களின் பாதுகாப்புக்காக இன்று தங்கள் ஆலைகளை மூடியுள்ளனர்.